அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை வர இருக்குது. இந்த ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய அமாவாசை திதியை சரியாக நம்ம பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளை சுலபமாக தீர்க்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கான ஒரு எளிய பரிகாரத்தையும் நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் முழுமையாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்ய ஒரு முக்கியமான பொருளை கொண்டு வந்து நம்ம நம்மள முன்கூட்டியே நம்ம வீட்டில் வைக்கணும். அதற்காக நம்ம முன்கூட்டியே இந்த விஷயங்களை நம்ம தயார்படுத்திக்கணும். அதே போல் கு குறிப்பாக நம்ம அமாவாசை அன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக பலன் இருக்குது அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல் அமாவாசையில் நாம் தவறி கூட இந்த ஒரு தவறுகளையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அவையெல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். முக்கியமாக சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த அமாவாசை ரொம்ப சிறப்புங்க. இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாதீங்க. நீங்கள் இன்னும் உற்சாகம் டிவி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு நிறைய கஷ்டங்களை பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் அது என் குடும்பத்தில் நிறைய கஷ்டம் இருக்குது, அதையெல்லாம் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? நிறைய கோவிலுக்கு போயிட்டு சுவாமி கும்பிட்டு நான் அழுது எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன், ஆனால் எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட சரியான முறையில் பரிகார பலன்கள் செய்யும்போது கண்டிப்பாக அது வா அவங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். அந்த வகையில் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு சரியான பரிகார பலன்கள் என்ன, நீங்கள் என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுவாங்க. அது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு தீர்வை கொண்டு வரும். நாம் இப்போது அமாவாசையில் என்ன மாதிரியான பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். குறிப்பிட்டு இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் ஒரே ஒரு பனை ஓலை. கிராமப்புறங்களில் இது சுலபமாக கிடைக்கும். நீங்கள் நகர்ப்புறங்களில் இருந்தீங்க அப்படின்னா யார்கிட்டையாவது சொல்லி வாங்கி வச்சுக்கோங்க. இந்த பனை ஓலையை அமாவாசைக்குள்ளே கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறது நல்லது. அமாவாசை அன்னைக்கு பரிகாரம் செய்ய வசதியாக இருக்கும். அமாவாசை அன்னைக்கு நம்மளுடைய முன்னோர்கள் திதி தர்ப்பணம், படையல், வழிபாடு இது எல்லாமே நம்ம முடிச்சுட்டு குலதெய்வத்தை வேண்டி பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றி வைத்து வழிபாடு செய்யலாம். எடுத்து வைத்திருக்கக்கூடிய பனை ஓலையில் உங்களுடைய பிரச்சனையை ஒரு வரியில் எழுதணும். அதே போல் உதாரணத்துக்கு கடன் தீர வேண்டும் அப்படின்னா கடன் சுமை தீர வேண்டும் என்று எழுதலாம். திருமணம் நடக்க வேண்டும் என்றால் விரைவில் திருமணம் நடக்க வேண்டும், எனக்கு வேலை கிடைக்க வேண்டும், இது போன்ற விஷயங்கள்லாம் எழுதலாம். தங்கம் வாங்க வேண்டும், வீடு கட்ட வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டு உங்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் அடையணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய விஷயங்களை அந்த ஓலையில் எழுதி வைக்கலாம். இப்படி உங்களுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அந்த பனை ஓலையில் எழுதி வைக்கிறது நல்லது.
முக்கியமாக எழுதாத பேனாவில் எழுதி வைக்கணுமா? அதாவது நாம் எழுதக்கூடிய அந்த வேண்டுதலானது மற்றவங்களுக்குடைய கண்கள் கண்களுக்கு தெரியக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் எழுதியது அடுத்தவர்கள் கண்களுக்கு தெரியாமல் இருக்கிறது நல்லது. எழுதாத பேனாவுக்கு பதில் வேப்பங்குச்சி, நெல்லி மரத்துக்குச்சி, மாதுளம்பழ மரத்துக்குச்சி, இது போல் ஏதாவது ஒரு மரக்குச்சியை பயன்படுத்தி அந்த பனை ஓலையில் நம்மளுடைய வேண்டுதல்களை ஒரு வரியில் எழுதி பூஜை அறையில் வைக்கலாம். அமாவாசை அன்னைக்கு பனை ஓலையில் வேண்டுதலை எழுதி பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப சிறப்பு. அடுத்து பதினைந்து நாட்கள் அந்த ஓலை பூஜை அறையில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். பௌர்ணமி திதி வரக்கூடிய நாளில் அந்த பனை ஓலையை எடுத்து நிலைவாசலில் கட்டுறது நல்லது. மீண்டும் பதினைந்து நாட்கள் அந்த பனை ஓலை நம்மளுடைய வீட்டு நிலைவாசலில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். மீண்டும் வரக்கூடிய அமாவாசை நாளில் இரவு ஒன்பது மணிக்கு மேலே அந்த பனை ஓலையை எடுத்து வீட்டுக்கு வெளியில் நெருப்பில் கொளுத்திடணும். இந்த நாம் சரியான முறையில் அதை நாம் பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னா, நாம் செய்து முடிச்சிட்டோம் அப்படின்னா, அந்த பனை ஓலையில் என்ன விஷயத்தை நாம் எழுதி வைத்திருந்தோமோ, எதை நாம் எழுதி எரித்தோமோ அந்த வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும் அப்படின்னும் ஆதி காலத்து பரிகாரமாக இதை சொல்கிறாங்க. இது நிறைய பேருக்கு தெரிந்திருக்காது. இந்த வீடியோவை பார்த்து தான் நான் இது மாதிரியான விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேலும் இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பரிகாரங்கள் தெரியும் அப்படின்னாலும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் ஒரு பெரிய பிரபல ஜோதிடர்கள் சொல்லக்கூடிய பரிகாரமாக கூட இது சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் செலவு எதுவுமே இல்லாமல் நம்மளுடைய வீட்டில் நாம் நமக்காக இந்த பரிகாரத்தை மேற்கொண்டு வரோம். பனை ஓலையை எடுத்து வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே முன்கூட்டியே இந்த பரிகாரத்தை சொல் சொல்லப்படுது. மேலும் இந்த வருட விசுவாவசு வருடம் சித்திரை அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாம் இது மாதிரியாக செய்யும்போது கண்டிப்பாக வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம வெற்றி பெறுவது உறுதி அப்படின்னு சொல்லலாங்க. இந்த அமாவாசை திதியில இந்த பரிகாரத்தை செய்ய தவறாதீங்க. அடுத்த அமாவாசை திதிக்கும் இந்த பரிகாரத்தை செய்யலாம், நல்லதே நடக்கும் அப்படிங்கிற தகவலோடு நாம் இந்த மாதிரியான சில விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக அது நமக்கு நல்லது நடக்கும். தமிழ் பஞ்சாங்கம் மற்றும் தமிழ் ஆண்டுகளின் அடிப்படையில் பார்க்கும்போது பன்னிரெண்டு மாதங்களில் முதல் மாதமான இந்த சித்திரை மாதம் அமாவாசை விசுவாவசு ஆண்டின் முதல் அமாவாசை அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக சொல்லலாம். இந்த வருடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் இருபத்தி ஏழு இருபத்தி ஐந்து ஞாயிறு அன்னைக்கு அமாவாசை வந்திருக்கு. இது அபூர்வமாக பல ஆண்டுகளுக்கு பிறகு கடந்த மாதத்தில் வந்த சித்திரை மாத அமாவாசை அன்று சூரிய கிரகணம் ஏற்பட்டது. மேலும் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று வரக்கூடிய இந்த சித்திரை அமாவாசை பித்ரு தோஷம் போக்கக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இந்த அமாவாசைக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நேரம் மற்றும் இதனுடைய முக்கியத்துவம் பற்றி நாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியம்.
இந்த இரு இருபத்தி ஏழு அன்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம். இந்த திதியினுடைய தொடக்க நேரம் ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி மூன்று நாற்பது அதிகாலையில் தொடங்கி சித்திரை மாதம் இந்த திதி முடியும் நேரம் ஏப்ரல் இருபத்தி எட்டு அதிகாலை ஒன்று பன்னிரெண்டு மணிக்கு முடியும். மேலும் சித்திரை மாதம் வரக்கூடிய இந்த அமாவாசை முழு அமாவாசையாக ஞாயிறு முழுவதும் இருக்கும். ஞாயிறு அன்று காலை மூன்று மணிக்கு மேலே துவங்கக்கூடிய இந்த அமாவாசை திதி நாள் முழுவதும் நீடித்து அடுத்த நாள் நள்ளிரவுல முடியும். அமாவாசை திதி நாள் முழுவதுமே நீடித்தா கூட மதிய நேரத்துக்குள்ளே தர்ப்பணம் செய்கிறது ரொம்ப ரொம்ப உகந்தது. எனவே மதியம் பன்னிரெண்டு மணிக்குள்ள சித்திரை அமாவாசைக்கான தர்ப்பணத்தை நாம் செய்து முடிக்கலாம். கிரகங்களுடைய பெயர்ச்சி மற்றும் ஒவ்வொரு ராசியில சஞ்சரிக்கக்கூடிய அடிப்படையில் சூரியன் மற்றும் சந்திரன் ரெண்டு ஒளி கிரகங்களுமே இந்த ஒரே ராசியில ஒன்றாக சேரக்கூடிய நாள் தான் இந்த அமாவாசை. குறிப்பாக இந்த நாளில் நம்ம வீடுகளில் செய்யப்படக்கூடிய இந்த வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே முக்கியத்துவத்தை பெறுது. ஞாயிறு அன்னைக்கு வரக்கூடிய இந்த அமாவாசை என்பதால் சூரிய உதய நேரத்தில் amavasai tharpanam கொடுக்கறது இன்னமும் விசேஷமானதாக சொல்லப்படுது. சித்திரை மாத அமாவாசை சூரியன் உச்சம் அடையக்கூடிய மாதத்தில் வர்றதால இந்த மாதம் சூரியனுக்கு உகந்த தினமான ஞாயிற்றுக்கிழமையிலையும் வர்றது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. அதே போல் மேசராசியில் செவ்வாயின் வீட்டில் சூரியன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கும் காலத்தில் சந்திரன் மேசராசியில் பெயர்ச்சி ஆகும் பொழுது இந்த சித்திரை அமாவாசை திதி தோன்றும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நீங்கள் அமாவாசை நாட்களில் என்ன மாதிரியான வழிபாடுகளை மேற்கொள்வீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. மேலும் இந்த அமாவாசை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்துலலாம் கண்டிப்பாக செய்யணும், அதே போல் தவறி கூட இந்த விஷயத்தை செய்யவே கூடாது அப்படின்னு உங்களுக்கு தெரிந்த கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. இது மட்டும் இல்லாமல் மேலும் இந்த அமாவாசை நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்களுக்கானது அப்படின்னு பார்க்குறோம். இந்த நாளில் நம்ம கோவிலுக்கு போயிட்டு வர்றது இன்னமும் ரொம்ப நல்லதுங்க. குறிப்பாக இந்த நாளில் நம்மளுடைய வேண்டுதலை அந்த கடவுள்கிட்ட சொல்லி வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அது நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் நாம் இந்த நேரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம். நம்ம காகங்களுக்கு உணவு வைக்கும்போது இந்த காகங்களுக்கு சனிக்கிழமை நாளாக இந்த அமாவாசை அமைந்ததுன்னா இன்னமும் சிறப்பாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதாரண நாட்கள்லேயே கூட இந்த அமாவாசை திதி வந்தது அப்படின்னா நீங்கள் திதி தர்ப்பணங்கள் கொடுக்கறது ரொம்ப நல்லதுங்க. பொதுவாக நம்ம வீட்டில் யாராவது ஒருத்தங்களுக்கு நம்ம இது போல் கடமைகளை செய்யணும் அப்படின்னா அவர்கள் இறந்த நேரம் தேதியெல்லாம் எதுவும் எனக்கு தெரியல, ஆனால் நான் வந்து இது மாதிரியாக கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த அமாவாசை நாளில் குறிப்பாக புரட்டாசி அமாவாசை, ஆடி அமாவாசை இந்த மாதிரியான முக்கியமான அமாவாசை நாட்களில் இது மாதிரியான கொடு திதி தர்ப்பணமெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அது உங்களுக்கு மிகவும் நல்ல பலனை கொடுக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது.
இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு எந்த மாதிரியான வழிபாடுகளை நீங்கள் அமாவாசை நாட்களில் மேற்கொண்டு இருக்கிறீங்க, மேலும் என்னெல்லாம் செய்யக்கூடாது, நெய்வேத்தியமாக இந்த நேரத்தில் படையலிடும்போது நீங்கள் என்ன படைப்பீங்க, அதே போல் வீட்டில் கோலம் போடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்களே அதை பற்றி தெரியுமா, இப்படி நிறைய அமாவாசையான தகவல்கள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் அமாவாசை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.